என்னம்மா கேம் விளையாண்டுக்கிறியா? இல்லை படம் பார்த்து ஆ
கேமா? யாரை பார்த்து கேம் விளையாடுன்ற?
ஆ
இங்க பாரு எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும்.
அந்த கமெண்ட்ல படிக்க வேணாவா? ஆ பின்ன கேம் விளையாடுறேன்னு கேட்குறேன்.
ம்.
நமக்காக டைம் எடுத்து கமெண்ட் பண்றாங்க. அவங்கள இப்போ அவங்களுக்கு ஒரு இது பண்ணாதான் போயிட்டு கேம் விளையாடுவேனா? ஓகே, ம் நல்லா தெரிஞ்சு பேசணும்.
சாரிம்மா, நான் தெரியாமல் சொல்லிட்டேன். ம்.
படிக்கலாமா?
ஆ.
தீபான்றவங்க வந்து காத்தவராயன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. காத்தவராயன் எங்கள் மாமா தான், thank you. அப்புறம் வந்து ஜி கே பகவதின்றவங்க வந்து சூப்பர் அமைச்சிருக்காங்க. துளசிராமன்றவர் வந்து நல்ல மனசு அமைச்சிருக்காங்க. நல்ல மனசு, thank you. நீங்கள் பண்ணதுக்கும் நல்ல மனசு தான் உங்களுக்கும். அப்புறம் ஹரிஹரசுதன் வந்து சூப்பர் வீடியோ ராஜாண்ணா, thank you Hari. நீங்கள் அடிக்கடி கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, ரொம்ப உங்கள் சப்போர்ட்லாம் எங்களுக்கு தேவை, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பிரவீன் ராஜன் சொல்லிட்டு ம் சூப்பர் கெல்தி பச்சை பயிர் உண்டியாம்பா அது
ஓஹோ!
சும் கெல் கெல்தி பச்சை பயிர் ஆ இன்னும் பேர் வந்துட்டே இருக்கு அதுக்கு.
இன்னும் பச்சை பேர் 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 வந்தாங்கதா? வந்துட்டு தான் இருக்கு. ஆ.
ஆனா ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு வித்தியாசம் பேர் இருக்கும் போல இருக்கு.
கரெக்டு தான்.
எனக்கு இடியாப்பத்தில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரவீன் ராஜன் சொல்லிட்டு அவரே அமைச்சிருக்காரு.
ம்.
சரி சாப்பிடுங்க கண்டிப்பா. எங்களுக்கு மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் டியான்றவங்க வந்து சூப்பர் அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஒருத்தருப்பா பெரிய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு.
ம். பெரிய மெசேஜா?
ஆ ம் தப்பா இதுல படிக்கிட்டா?
தப்பா எதுவும் இல்லையா? ஓகே, ஓகே, ஓகே. அப்போ படி. படி, சத்தமாக படி. அப்போ தான் கேட்கும் என் காதுக்கு.
தமிழ் ப சரியா படிக்கலாம் திட்ட மாட்டாங்க, ஒழுங்கா படிக்கணுமா?
ஒழுங்கா படி.
மழை காரணத்தினால் விற்பனையாகவில்லை என்று அந்த இடியாப்பத்தை பதப்படுத்தாமல் வீணாக்காமலும் அன்றே செய்து தன் விற்பனை செய்யும் தெருவில் உள்ள மக்களுக்கு மற்றும் பணமட்டை நண்பர்களுக்கு விலையில்லா இடியாப்பம் கொடுத்த அந்த நல்ல மனிதனுக்கு நன்றி.
ம்.
அந்த இடியாப்பத்தை தன் குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்காமல் பணமட்டை குழுவில் உள்ள அனைத்து நண்பருக்கும் கொடுத்த கஜா அக்கா சீனு அண்ணாக்கும் நன்றி. அந்த இடியாப்பத்தில் என்னென்ன செய்யலாம் சீனு அண்ணன் அம்மாவிடம் குறுஞ்செய்தி மூலம் கேட்டுக்கொள்ளுங்கள் மக்களே. Thank you. பேர் இல்லப்பா, இவ்வளவு பெரிய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
பேர் இவ்வளோ போட்
பேர் அந்த அதாச்சும் ஐடியில பேர் கிடையாது.
பேர் கிடையாது.
பெயர் பெயர் தெரியாத மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
டீம் சார்பாக நன்றிகள் தெரியும்.
டீம் சார்பாக நன்றி.
ஆ. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் உனக்கு.
ஆமா சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் கார்த்தின்றவர் வந்து அந்த அண்ணா சூப்பர், நிஜமால அந்த அண்ணா சூப்பர் தான்.
ம்.
ம் thank you Karthi. அபி கண்ணன்றவர் வந்து என் கமெண்ட் படிச்சதுக்கு ரொம்ப நன்றி. I am Abhi Kannan. ம் thank you Abhi Kannan.
okay. ம்.
சாமி துரைன்றவர் சிம்பிள் அனுப்பிச்சிருக்காரு. Thank you சாமி துரை. ஹரின்றவரும் ஹார்ட் சிம்பிள் அனுப்பிச்சிருக்காரு.
ம்.
Thank you Harish.
எதுவும் எழுதி அனுப்பலையா?
இல்ல ஹார்ட் சிம்பிள் தான் வந்திருக்கு.
ஆஹா. Okay, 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 okay.
அது நான் பாட்டு பாடின வீடியோக்கு வந்திருக்குப்பா.
பாட்டு பண்ண வீடியோக்கா?
ஆ நான் பாட்டு பண்ணல, அந்த வீடியோக்கு வந்திருக்குது.
எந்த பாட்டுக்கு சொல்லு?
நான் ஒரு பாட்டு பாடினல நானும் சமிதாவும், அந்த பாட்டுக்கு வந்திருக்குது.
ஓ! சரி, சரி, சரி.
அப்புறம் வெங்கடேஸ்வரர் வந்து ஏன் இடியப்பன்னு பேர் வந்துச்சுன்னு தெரியலையா அவருக்கும். ஜி நீங்க ஒன்னா இருக்கிறத பார்த்தா சந்தோஷமா இருக்கு ஜி.
ரெண்டு இடிக்கு.
நாங்க எப்பவுமே ஒன்னாதான் இருப்போம். இந்த காலத்துல கூட்டு குடும்பம் கூட அப்படி இருக்குமான்னு தெரியாது. நாங்க எப்பவுமே ஒன்னாதான் இருப்போம். Thank you Venkatesh. அப்புறம் பேர் வந்து சரியா தெரியல, இல்ல அது பேர் வந்து எனக்கு சரியா படிக்க வரல, மன்னிச்சுக்கோங்க. என் தலைவன் உருளை கிட்ட இடியாப்பத்தை கொடுத்தா அப்படியே உருட்டி ஒரே வாயில உள்ள தள்ளிடுவான். ஏன் நீ சாப்பிட மாட்டியா? நீ கொடுத்தா இப்படி உருட்டி சாப்பிடுவ.
எல்லாமே உருட்டி தான் சாப்பிடுவாங்க. நீட்டா சாப்பிட முடியும்.
நான்லாம் டீசெண்டா தான் சாப்பிடுவேன்ப்பா. எனக்கு இடியாப்பம் பிடிக்காது.
எப்படி புட்டு புட்டா?
ம், அப்புறம் வந்து ஹாய் ஹாய் அனுப்பிச்சிருக்காங்க. அபிகண்ணன் இடியாப்பம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you Abikannan. Udhayakumar அது போண்டாக்கு இன்னும் பேர் வந்து வித்தியாச வித்தியாசமா அனுப்பிச்சிருக்காங்க. சுயா உருண்டை, சுயா உருண்டை அது வந்து இங்கிலீஷ்ல அனுப்பிச்சிருக்காங்க. சுயா உருண்டை.
ம். ம். ஓகே.
சரி okay, thank you Udhayakumar. We விக்னேஷ்ன்றது hi அனுப்பிச்சிருக்காரு. ஹாய் விக்னேஷ். அப்புறம் ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட் மட்டும் அனுப்பிச்சிருக்காரு. ஆனா கமெண்ட் அனுப்பல. என்ன என்ன சொல்ல வராருன்னு தெரியல.
ஃபர்ஸ்ட் அதான் அதான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்.
ஃபர்ஸ்ட் கமெண்ட்னு சொல்லிட்டு ஆ சூப்பர்.
அதாவது நீ வீடியோ போட்டோன்னு ஃபர்ஸ்ட் நான் போட்டேன்னு கமெண்ட் அடிக்கிறது.
அப்புறம் வந்து ரகுன்னு சொல்லிட்டு சூப்பர் அனுப்பிச்சிருக்காரு. Thank you Raghu. Sarathkumar வந்து சூப்பர் வீடியோ ப்ரோன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. Thank you Sarathkumar. M K கணேஷ்ன்ற வந்து சூப்பர் அக்கா. Thank you thank you Ganesan. Sham சுதீன்ற வந்து ஹாய் கஜாக்கா, பெங்களூர் how are எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஷாம் சுதீனா, ஷாம் சுதீன் thank you. அவங்களே அனுப்பிச்சிருக்காங்க. ஹாய் கஜாக்கா, thank you thank you. Hi Seena பார்த்தீங்களா, அவங்க உன்னையும் கேட்டுக்கிறாங்க.
கேட்டுக்கிறாங்க.
ம் ஓகே thank you சொல்லு, Thanks சொல்லிட்டு உன்னை எங்கன்னா பார்த்துருக்கலாம்.
இல்ல ஞாபகம் இருக்கு என்னெல்லாம்.
அப்புறம் சீனன்றது அருமை அனுப்பிச்சிருக்காரு. Thank you Seenu. அப்புறம் இன்னொருத்தர் வந்து சூப்பர் அனுப்பிச்சிருக்காரு, பேர் வரல. ம் சீனோட மறுபடியும் thank you. Super. Venkatesan வந்து அக்கா என் பெயரை சொன்னதுக்கு நன்றிக்கா, நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதனால தான் இந்த மெசேஜ் நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன் நான். அப்புறம் வந்து அசோக்ன்றவர் வந்து சுயான் சுயான் மான் சொல்லிட்டு அமைச்சிருக்காரு. ஒரு ஒரு பேர் வித்தியாசமாகுதுப்பா. இல்லை இந்த ஒரு உருண்டைக்கு இத்தனை பேரா?
இருக்கலாம்.
ஓகே. அப்புறம் பன்னீர்செல்வன்ற வந்து சூப்பர் அக்கான்னு அமைச்சிருக்காங்க. Thank you Panneerselvam. Vadivel வந்து சூப்பர் காமெடின்னு அமைச்சிருக்காங்க. ம் ஓகே வடிவேல் அவர்கள். ஜெயபாம் படிக்க மாட்டேன்.
ம். படிக்க மாட்டியா? தெரியலையா உனக்கு? சோப்பு டப்பா பண்ணிட்டுருக்காங்களா? இருக்கலாம். தெரியுது. நீ படிக்க மாட்டேன்னு சொல்லும்போது தெரியும் எனக்கு.
ஆமாப்பா, சோப்பு டப்பா மூஞ்சி வேற லெவல் போட்டிருக்காங்க.
ம். கரெக்ட் தான்.
இது thank you Jayabam. தீபான்றவங்களும் சோப்பு டப்பா மூஞ்சி தான் அமைச்சிருக்காங்க.
அதாவது
சரி okay thank you, no problem. அதுக்கடுத்து வந்து ஒருத்தங்க பேர் தெரியல. நீங்க தான் யாருக்கும் ரிப்ளை பண்றதே இல்லையே. சாரிங்க, எங்களுக்கு டைம் இல்லை, நான் ரிப்ளை பண்ணல. இதுக்கு மேல நீங்க பண்ற ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நாங்க வீடியோ மூலியமா ரிப்ளை பண்ணுவோம்.
ம்.
ராஜ செல்வ கணபதி பேர் லென்த்தா இருக்குது, எப்படி படிக்கிறது?
ம்.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நான் படிச்சதுனால ஏதோ தெரியுது.
அவங்க வீட்ல எப்படி கூப்பிடுவாங்கோ? ஓஹோ!
ராஜ செல்வ கணபதி சோப்பு டப்பா முடிஞ்சது சுழியம்.
ம்.
Thank you. நான் ஒரு பேர் தெரியலன்னு சொன்னதுக்கு இத்தனை பேரா? ம் அமித் ராஜ் சோப்பு டப்பா மூஞ்சி அது சுசியம்.
ஓகே.
முடியலடா சாமி. பூவரசன் சூப்பர்.
ம்.
அப்புறம் வந்து கபிலன்றவர் வந்து சூப்பர். ஓகே ஞானவேல், எனக்கு ஏங்க எனக்கு அந்த ஒரு போண்டா கொடுக்கலையா? நானும் கமெண்ட் பண்ணியிருப்பேன்.
நம்ம குடுத்துடலாமா போண்டா?
நீ நீங்க நேர்ல வாங்க, கண்டிப்பா நான் போண்டா சுட்டு தரேன். அதுக்கு என்ன பேருன்னு அப்ப சொல்லிடலாம். அப்புறம் விக்கின்றது வந்து நேர்ல வந்தா பார்க்கலாமா பணமட்ட டீமை? கண்டிப்பா நேர்ல வாங்க பார்க்கலாம்.
ம்.
கியான்றது சூப்பர். ஓகே, இது வரைக்கும் இந்த கமெண்ட் முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சா?
மாமா ஒரு ஐடியா.
ஆ. ஒரு ஐடியாவா?
ம்
சொல்லு.
ஏன் போடுறது ஐடியாவா?
<laughs> இல்ல, அது இல்ல.
ஆ. ம்.
இப்போ நம்ம idea one two three channel இருக்குல்ல, அந்த சேனல் வந்து ஏன் ஒன் டூ த்ரீன்னு இருக்கு?
இருக்குது. ஒன் டூ த்ரீ சும்மா நல்லா இருக்கும் ஒன் டூ த்ரீ வச்சுச்சு.
ம் அப்படிலாம் கிடையாது, அதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு.
அப்படிலாம் கிடையாதா? அதுக்கும் ஒரு ஐடியாவா?
ஆமா, Idea one two three ஒன் வந்து என்னன்னா வந்து நம்ம மக்களை சிரிக்க வைக்கிறதுக்கான காமெடி வீடியோஸ் போடுறோம்.
ஆ சரி. ம்.
அதுக்கு வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ரெண்டாவது வந்து நமக்கு சப்போர்ட் பண்றவங்க நம்ம இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கோம்? ஒன்றும் செய்யல.
ஒன்றும் செய்யல.
இதுக்கு மேல செய்ய போறோம்.
செய்யணும். ஆமாம்.
அதனால நீங்க பண்ற ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நாங்க வந்து ரிப்ளை வீடியோ போட போறோம்.
ம்.
ரெண்டு.
ரெண்டு.
மூணாவது வந்து என்னன்னா, உங்களுக்கு அதே சப்போர்ட் பண்ற மக்களுக்காக தான் உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்து மற்றும் இதர வாழ்த்துக்கள் எதுவாக இருந்தாலுமே நீங்க வந்து பேர், அவங்களுடைய பேரு எல்லாமே நீங்க மென்ஷன் பண்ணி எங்களுக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னா பணமட்டை சார்பாக உங்களுக்கு விஷஸ் வந்து அவங்க நேர்ல வீடியோ எடுத்து போ போடப்படும். நீங்க உங்க பெயரும் உங்களோட பிறந்தநாள் தேதி அந்த மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அந்த பணமட்டை குழுவில் எல்லாரும் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணுவாங்க.
விஷ் பண்ணுவோம்.
ஓகே, இதான் நீங்க வந்து பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye friends.